Hello friends, welcome back to my channel. இப்போ நான் உங்கள் எல்லாரையும் குழந்தை பருவத்துக்கு கூட்டு போக போகிறேன். என்னங்க உங்கள் யாருக்கும் புரியலையா? ஆமாம், நம்ம சின்ன வயசில் ரொம்பவே விரும்பி பார்த்தா மூன்று முடிச்சு சீரியலை தான் நம்மளோட சேனலில் இனிமேல் பார்க்க போகிறோம். சரி வாங்க, பார்ட் 1ல என்ன நடந்துச்சுன்னு பார்த்துடலாம். நம்மளோட ஹீரோயின் சீமா வீட்டில் தான் காட்டுறாங்க. அவளுக்கு வந்து ஒரு அழகான தங்கச்சி இருக்கா. அவ பேரு ரோஹிணி. அதோட அவங்களோட அம்மா, அப்பா, தம்பி, அப்புறம் அத்தை, ஒரு குட்டி ஃபேமிலியில தான் இவ வாழ்ந்துட்டு இருக்கா. இவங்களோட அப்பா வந்து ரொம்பவே வந்து ஸ்ட்ரிக்டானவர். அதாவது சினிமாலாம் வந்து பார்க்கவே கூடாது. வீட்டில் டிவி இருக்கு, ஆனால் அதையும் அவர் பூட்டி வச்சுப்பாரு. அது யாரையுமே பார்க்க விட மாட்டாரு, நியூஸ் சேனலை தவிர. அந்த அளவுக்கு பயங்கர ஸ்ட்ரிக்டான ஆள். பிள்ளைங்க வந்து நல்லா படிக்கணும், பெரிய ஆளாக ஆகணுங்கிறது மட்டும்தான் அவளோட கோலாக இருக்குமே தவிர, மற்றபடி இந்த மாதிரி சினிமா சம்மந்தமாக பாட்டு கேட்குறது, டான்ஸ் ஆடுறது, இது டிவியை பார்த்து அவங்க கெட்டு போகக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருப்பாரு. அதுக்கு ஆப்போசிட்டாக அவங்க பசங்க எல்லாமே நடந்துப்பாங்க. ஆமாம், நம்மளோட சீமா இருக்கால, அவளுக்கு டான்ஸ்னால் ரொம்பவே பிடிக்கும். அவள் டான்ஸை பார்க்கறதுக்குன்னு பக்கத்து வீட்டு, எய்த்த வீட்டு ஆன்ட்டிங்க எல்லாருமே கரெக்டாக வந்து அசம்பிள் ஆயிடுவாங்க. சூப்பரான பாட்டை போட்டு விட்டு சூப்பராக வந்து ஒரு குத்தாட்டம் போடுவா. அதை பார்த்து எல்லாருமே செம்மையாக ரசிப்பாங்க. ஆமாம், அவங்க வீட்டில் தான் வந்து டிவியே இல்லையே, எப்படி பாட்டு போட்டு விடுவாங்க அப்படின்னு உங்கள் எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும்ல. ஆமாங்க, நம்ம ரோஹிணியோட கிளாஸ்மேட்ல ஒருத்தவன் இருப்பான். அவன் எய்த்த வீட்டில் தான் இருப்பான். அவன் அங்கேருந்து ரேடியோவில் பாட்டை போட்டு விட இங்கே நம்மளோட சீமா டான்ஸ் ஆடுவாங்க. உடனே ஹாரன் சவுண்டு கேட்டோன்னே அங்கே எல்லாருமே பயந்து போகிறாங்க. ஐயோ, அப்பா வீட்டுக்கு வந்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு பதட்டமாக எல்லாரும் வந்து அவங்கவுங்க வேலையை பார்க்க போகிறாங்க. அப்பாக்காரர் வந்தோடனே நார்மலாக ஒன்றும் தெரியாத மாதிரி எல்லாருமே நடந்துட்டு இருக்காங்க. அப்பா அங்கே நிறைய ஆன்ட்டிங்க வரதை பார்த்துட்டு இவங்கெல்லாம் எதுக்கு இங்கே வராங்கங்கிற மாதிரி ஒரு பார்வை பார்க்குறாரு. அதோட அத்தைக்காரி வந்து சொல்லி சமாளிச்சிடறா. இல்லடா, அந்த மாதிரி பூஜை இருக்குல்ல, அதுக்காக தான் வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து தன்னோட பசங்களை பார்க்கறதுக்கு ரூமுக்கு போகிறாங்க. அங்கே வந்து எல்லாரும் படிக்கிறேங்கிற பேரில் புக்கை தூக்கி வச்சுட்டு நல்ல பிள்ளை மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க. அடடா, பார்க்கவே எவ்வளோ கண்குள்ளா காட்சியாக இருக்குது. என்னோட பசங்க என் பேரை காப்பாற்றுவாங்க, இவ்வளோ நல்லா படிக்கிறீங்க, இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டிட்டு போகிறாரு. சரி பசங்களா வாங்க, இது வந்து நீங்கள் டிவி பார்க்குற நேரம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் டிவி பார்க்க கூப்பிட்டு போகிறாரு. வாரத்துக்கு ஒரு நாள் சண்டே மட்டும்தான் இந்த மாதிரி ஃபேமிலியோட உட்காந்து டிவி பார்ப்பாங்க போல். அவங்களாம் ஆசையாக இருக்காங்க, ஐ drama தான் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியில் பார்த்தா அவர் அப்பாக்காரரு நியூஸ் சேனலை போட்டு விட்டு இதை தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சிடுறாரு. எல்லாருக்கும் செம்மையாக காண்டாகுது. ஐயோ இவ்வளோ போரிங்காக இருக்காரு, இப்போ என்னதான் பண்ணுறது அத்தை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி கண்ணால் ரோகிணி சொல்ல உடனே அவங்களும் சொல்கிறாங்க, ஏன்டா அப்படி இருக்க, நீ தான் போரிங்காக இருக்க, நாங்களும் அப்படி இருக்கணுமா, ஏதாவது பாட்டிக்கிட்டு வை, இல்லைன்னா அந்த புதுசாக ஏதோ drama போடுறானே சிந்து பைரவி, அந்த drama வைடா பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அத்தைக்காரங்க சொல்கிற. அதெல்லாம் முடியாது, இந்த மாதிரி ட்ராமாலாம் பார்த்து என் பசங்க கெட்டு போகிறத நான் என்றைக்கும் அனுமதிக்க மாட்டேன். நாட்டில் என்ன நடக்குது போகுது அப்படிங்கிறத இப்போவே நீங்களாம் தெரிஞ்சுக்கணும், அதனால நியூஸே பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அப்போதான் வந்து ரோஹிணி வந்து சும்மா இல்லாமல், அத்தை நீ வந்து படம் பார்த்தே ஆகணும், அதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு பிளான் போடுங்க அத்தை அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அவங்களும் ஒரு சூப்பரான ஒரு பிளான் போடுறாங்க.
அப்பாக்காரரோட பழைய காலத்து ஃப்ரெண்டு ஒருத்தவர் இருக்காரு. அவரோட பேரு சரத். அவரை வீட்டுக்கு வர வச்சு அவர் மூலமா ஒரு பிளானை போடுறாங்க. இந்த பாருடா, இந்த மாதிரி நாங்கள் எங்கள் வீட்டில் எல்லாருமே ஒரு ஃபேமஸான கோயிலுக்கு போகிறோம். அந்த கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வந்தால் ரொம்பவே வந்து நல்லது நடக்கும்டா. அதனால உன் குடும்பத்தையும் நான் கூட்டிட்டு போறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொய்யை சொல்ல அவரும் அதை நம்பி விட்டுடுறாரு. உடனே குடும்பத்தோட எல்லாருமா சேர்ந்து கார்ல வந்து போயிட்டு இருக்காங்க. அப்ப வந்து கோயிலுக்கு போகாம வேற ரூட்ல வந்து போறதை பார்த்துட்டு சீமா சொல்றா, அங்கிள் நீங்க மாத்தி போறீங்க, கோயில் வந்து இந்த ரூட்ல எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்ல, அப்பதான் வந்து ரோஹிணி அத்தக்காரி ரெண்டு பேருமே உண்மையை போட்டு உடைக்கிறாங்க. நாங்க வந்து கோயிலுக்கெல்லாம் போகல, நம்ம எல்லாருமே படம் பார்க்க தான் போறோம் தியேட்டருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அம்மாக்காரங்களுக்கும் சீமாக்கும் பயங்கர ஷாக்கு. என்ன சொல்றீங்க, இதெல்லாம் வந்து அப்பாவுக்கு தெரிஞ்ச பெரிய பிரச்சனையாகும், இப்பவே வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து கட்டாயப்படுத்துறாங்க. அதெல்லாம் ஒன்றாவாதுடி, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு அத்தைக்காரி ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லுவா. அதனால எல்லாருமே வந்து ஜாலியாக தியேட்டருக்கு போய் படம் பார்த்து செம்மையா என்ஜாய் பண்ணுவாங்க. இங்க அப்படியே நம்மளோட வீட்டில் காட்டுறாங்க. அப்பாக்காரர் வந்துடுறாரு. அப்போ பக்கத்து வீட்டு பையன் வந்து பேட்டு வந்து விளையாண்டுட்டு இருப்பான். பால் வந்து அவங்க பக்கத்துல போக அதை எடுக்க போகும்போது அவர் திட்டிட்டு இருப்பாரு. என்னப்பா புள்ள வளர்த்து வச்சிருக்க, என் பசங்களை பாரு எவ்வளோ நல்லா படிச்சு நல்ல பேரும் புகழும் வாங்கி தராங்க, அந்த மாதிரி வளர்க்க கத்துக்கங்கிற மாதிரி தான் பிள்ளைங்களை பத்தி ரொம்ப பெருமையா பேச அங்க வந்து ஒருத்தவர் வராரு. அவர் வந்து உடனே வந்து சொல்றாரு, என்னப்பா உன் பிள்ளைங்களை வளர்க்குறத பத்தி ரொம்ப பெருமையா பேசுற, ஆனா நான் வர வழியில தான் பார்த்தேன் தியேட்டர்ல உன் குடும்பம் ஃபுல்லா அங்கதானே இருக்கு அப்படின்னு போட்டு உடைச்சிடுறாரு. ஏய் என்ன உளர்ற, எங்க குடும்பத்துல யாருமே தியேட்டர் பக்கம் கூட போக மாட்டோம், நீ வேற யாரையாவது பார்த்துருப்ப அப்படிங்கிற மாதிரி அவரு சொல்ல, உடனே வந்து அதுக்கு நான் ஆதாரம் தரேன், நீ வேணும்னா இந்த தியேட்டருக்கு போய் நீ போய் பாருங்க, அங்க மட்டும் உங்க குடும்பத்துல யாரும் இல்லைன்னா நான் என்ன வேணா செய்யறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே இவருக்கு பயங்கர ஷாக் ஆகுது. குடும்பத்துல உள்ளவங்க தான் மேய்ச்ச மீறி அப்படிலாம் போக மாட்டாங்க அப்படின்னு இவருக்கு நம்பிக்கை இருந்தாலும் அப்படி என்னதான் இருக்குன்னு அந்த தியேட்டர்ல போய் பார்த்துடலாமேங்கிற ஒரு கியூரியாசிட்டியில அங்க போய் பாக்குறாரு. அங்க போய் வாட்ச்மேன்ட்ட சொல்லி லைட் அடிச்சு பாக்குறாரு. எல்லாரும் செம்ம ஜாலியா வந்து படத்தை பார்த்துட்டு இருக்காங்க. அதை பார்த்த உடனே அப்படியே ஷாக் ஆகி பாக்குறாரு. அப்புறம் அங்க ரோகிணி சீமா எல்லாரும் தான் அப்பா தான் அங்க வந்திருக்காருங்கிறதையும் பார்த்து அப்படியே வந்து ஷாக் ஆகி பாக்குறாங்க. அவங்க எல்லாரையும் வீட்டுக்கு கூட்டு வந்து கண்ணா பின்னான்னு திட்டிட்டு இருக்காரு. உங்க எல்லாரையும் நான் எப்படி வளர்த்தேன், என்ன குறை வச்சுட்டேன், நான் என் பேரையே இப்படி நாசமாக்கிட்டீங்களே, இப்ப யாருமே வந்து என்னை மதிக்கவே மாட்டாங்க, ரோட்ல போனா கூட எல்லாருமே என்னை அசிங்கமா பேசுவாங்க, எதுக்கு அப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு தான் பொண்டாட்டியை திட்டுறாரு. அப்புறம் பெரிய பொண்ணான சீமாவை தான் ரொம்பவே திட்டுறாரு. நீ எதுக்கு இந்த மாதிரி பண்ண, நீ வந்து நீ எல்லாத்தையும் சொல்லி புரிய வைக்கணுமா இல்லையா, நீ எப்படி இந்த மாதிரி பண்ண சீமா, உன் மேல நான் எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன் தெரியுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்டும்போது உடனே சீமா வந்து ஓன்னு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. தான் அப்பா வந்து இந்த மாதிரி பேசுறது அவங்களுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு. உடனே வந்து அத்தைக்காரி வந்து திட்டுறா, ஏய் எதுக்குடா அவங்க எல்லாரையும் திட்டுற, நான் தான் கூட்டிட்டு போனேன், இப்போ என்ன உனக்கு வீட்லயே நீ டிவி பார்க்க விட மாட்ற, சினிமா சம்பந்தமா எதையும் வந்து பிள்ளைங்களை தெரிஞ்சுக்க விட மாட்ற, அவங்களும் சின்ன பசங்க தானே, ஆசை இருக்கும்ல, அதனால தான் நான் ஒரே தடவை போய் சொல்லிட்டு தியேட்டருக்கு கூட்டு போனேன், இது தப்பாங்கிற மாதிரி அவங்க கேட்க, இந்த பாருக்கா தப்பு தான், உன்னை நான் என் குடும்பத்துல சேர்த்துருக்கேங்கிறதுக்காக என் குடும்பத்துல உள்ளவங்க எல்லாரையும் நீ வந்து ஒன்ன மாதிரி ஆக்கிடாத, இல்லைன்னா நடக்கதே வேற, உனக்கு என்ன தெரிய போகுது குடும்பத்தை பற்றி? உனக்கு கல்யாணம் குழந்தைங்க ஏதாவது ஆயிருந்தா தானே உனக்கு அதை பற்றிலாம் தெரியும். நீ வந்து காலம் முழுக்க இந்த மாதிரி தனியாகவே இருக்கிறதுனால தான் என் பிள்ளைங்களை கெடுக்க பார்க்குறியாங்கிற மாதிரி ரொம்ப வார்த்தையால் ரொம்ப குத்தி கிழிச்சிடுறாரு. இதை கேட்ட அத்தைக்காரங்களுக்கு ரொம்பவே கோவம் வருது. இதுக்கப்புறம் நான் ஒரு நிமிஷம் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், என்னை இந்த அளவுக்கு அசிங்கமாக பேசிட்டீல, உன் பிள்ளைங்களாச்சு நீயாச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனே பேக்கை எடுத்துட்டு கிளம்ப போகிறாங்க. அப்புறம் ரோஹிணி வந்து அழுதுட்டு அத்தை போவாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போதே கண்ணடிச்சு சைகை காட்டுவாங்க, இந்த மாதிரி நான் போகல, இது ஒரு drama தான் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் தான் ரோஹிணி ரிலாக்ஸ் ஆவா, அப்பாடா அத்தை ஏதோ பிளான் போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி. உடனே சீமா அப்புறம் அம்மாக்காரங்க எல்லாரும் போய் கெஞ்சுவாங்க, அத்தை போவாதீங்க ப்ளீஸ், அவர் ஏதோ கோவத்தில் பேசிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்பாக்காரங்கிட்டே போய் சொல்கிறாங்க, அப்பா அத்தையை நீங்கள் ஸ்டாப் பண்ணுங்க, அவங்க வீட்டை விட்டு போகிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோதான் அழுது படுவா. ஆனால் அவங்க வந்து யாருமே கண்டுக்க மாட்டாங்க. உடனே அப்பாக்காரருக்கு வந்து உடனே கோவம் வரும். உடனே வந்து இவங்க ட்ரெஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருக்கிறத பார்த்துட்டு அந்த சூட்கேஸை எடுத்து பீரோவில் வந்து பூட்டிட்டு இங்கேருந்து யாரும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுவார். அதுக்கப்புறம் பார்த்தா அத்தைக்காரங்க நம்ம பிளான் சக்ஸஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஜாலியாக சிரிச்சிட்டு இருப்பாங்க. அதை பார்த்து சீமாக்கு ஷாக் ஆகும். இப்போ எதுக்கு சிரிக்கிறீங்க அப்படின்னு கேட்டால், ஆமாம் அத்தை வந்து சும்மா வந்து drama தான் பண்ணாங்க அப்பாவை ஏமாத்த அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே வந்து அவளும் பேசுகிறா, அத்தை என்ன அத்தை இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க, அப்பா பாவம் தானே, அவர் நம்பிட்டார் எல்லாத்தையும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இவனுக்கெல்லாம் இப்படி தாண்டி புரிய வைக்கணும், நீ சும்மா இரு அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்ல, அப்பாவோட ஃப்ரெண்டுக்காரரும் அந்த இடத்துக்கு வராரு. சாரிடா நான் வந்து என்ன சொல்ல வரேன்னா அப்படின்னு அவர் பேச வரும்போது இவர் கண்ணா பின்னான்னு திட்டி விட்டுடுறாரு. அது எப்படிடா நீ வந்து இப்படி பண்ணுவ, என்னோட குடும்பத்தை உன்னை நம்பி அனுப்புனதுக்கு நீ வந்து அவங்கள தியேட்டருக்கு கூட்டு போயிருக்க, இதுவே உன் குடும்பமாக இருந்தால் இப்படி செஞ்சிருப்பியா, இனிமே வந்து என் மூஞ்சிலேயே முழிக்காத, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப்பு இதோட அருந்து போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லி விரட்டி விட்டுருப்பாரு. அடுத்த நாள் ஆகும், இவருக்கே வந்து மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கும், சார் ரொம்ப பேசிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து ஒரு ஸ்வீட் வந்து செஞ்சிருப்பாங்க. இது வந்து நம்ம ஃப்ரெண்டுக்கு ரொம்ப பிடிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு போகும்போது அந்த ஸ்வீட்டை எடுத்துட்டு போய் ஃப்ரெண்டுக்கார வீட்டில் வந்து கொடுக்கறதுக்கு போகும்போது அவர் வந்து ஒன்றுமே பேசாமல் அமைதியாக இருப்பார். இந்த பாருடா உனக்கு பிடிச்ச ஸ்வீட் வந்து வீட்டில் செஞ்சிருந்தாங்க, என் ஒய்ஃப் வந்து கொடுக்க சொன்னால் நான் கொடுத்தேன், உன் மேலே இருக்கிற கோவம் எனக்கு இன்னமும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சும்மா ஜாட மாடியாக சொல்லிட்டு அங்கேருந்து போவார். உடனே இவர் வந்து மனசில் நினச்சிப்பார், எனக்கு தெரியும்டா நீ என்னோட ஃப்ரெண்ட்ஷிப்பை என்றைக்குமே மறக்க மாட்டேன், நான் கோவத்தில் தான் நீ பேசியிருப்பேன்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி இவர் மனசில் நினைக்க, இங்கே அப்படியே வந்து பரத்வாஜ் ஃபேமிலியில் தான் காட்டுறாங்க. நம்மளோட ஹீரோ பிரேமுக்கு வந்து பொண்ணு பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ வந்து சீமாவோட ஃபோட்டோவை பார்த்த உடனே அங்கே இருக்கிற எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சி போயிடும். உடனே நாளைக்கே வந்து பொண்ணு பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. அதோட இந்த பார்ட்டை நம்ம முடிச்சுக்கலாம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த drama வை பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சின்ன வயசு ஞாபகம் வந்திருந்தால் கண்டிப்பாக வந்து கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே ரெட் ஹார்ட்டும் வந்து போட்டு விட்டு போங்க. பார்க்கலாம் இந்த drama யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த drama க்கு நீங்கள் எல்லாரும் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ நான் டெய்லி போஸ்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவேன். ஸோ அதனால் எல்லாரும் மறக்காமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போங்க. நெக்ஸ்ட் பார்ட்டில் சந்திக்கலாம். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். Bye friends.